PF Passbook போர்ட்டலில் ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். PF தரப்பிலிருந்து அப்பப்போ சில அப்டேட்ஸை வெளியிடுவாங்க. அந்த மாதிரி ரீசெண்டாக PF Passbook போர்ட்டலில் ஒரு புதிய அப்டேட்டை வெளியிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் PF பாஸ்புக்கை லாகின் பண்ணணும் அப்படின்னா உங்களோட UAN number மற்றும் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணால் லாகின் ஆகிடும். அப்படி லாகின் ஆனதுக்கப்புறம் உங்களோட PF பேலன்ஸை செக் பண்ணுறது, PF பாஸ்புக்கை டவுன்லோட் பண்ணுறது, இதையெல்லாம் செஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா PF Passbook போர்ட்டலில் நீங்கள் UAN number மற்றும் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணால் மட்டும் லாகின் ஆகாது. நீங்கள் சைன்இனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட PF அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வரும். அந்த OTP நம்பரை என்டர் பண்ணி வெரிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணால் மட்டும்தான் PF Passbook open ஆகும். அதாவது PF Passbook போர்ட்டலில் OTP ஆப்ஷனை ஆட் பண்ணியிருக்காங்க. இனிமே நீங்கள் ஒவ்வொரு முறையும் PF பாஸ்புக்கை லாகின் பண்ணும்போது OTP நம்பரை என்டர் பண்ணி தான் லாகின் பண்ணணும். இந்த அப்டேட் வந்து உங்களோட PF பாஸ்புக்குக்கு கூடுதல் பாதுகாப்பாக வழங்குது. அது எப்படி அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் PF Passbook போர்ட்டலில் உங்களோட UAN number மற்றும் பாஸ்வேர்ட் தெரிஞ்ச யார் வேணும்னாலும் PF பாஸ்புக்கை லாகின் பண்ணி பார்க்க முடியும். ஆனால் இந்த OTP update வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி லாகின் பண்ண முடியாது. சப்போஸ் வேற யாராவது உங்களோட UAN number மற்றும் பாஸ்வேர்டை என்டர் பண்ணி லாகின் பண்ணாலும் உங்களோட மொபைல் நம்பருக்கு OTP number வரும். அந்த OTP நம்பரை என்டர் பண்ணால் மட்டும்தான் அவங்களால பாஸ்புக்கை லாகின் பண்ண முடியும். இதன் மூலமாக உங்களோட பாஸ்புக்கை உங்களை தவிர வேற யாராலையும் ஓப்பன் பண்ண முடியாது. சப்போஸ் அப்படி ஓப்பன் பண்ண நினைச்சாலும் உங்களோட பர்மிஷன் இல்லாமல் ஓப்பன் பண்ண முடியாது. இந்த வீடியோவில் PFல வந்த ஒரு புதிய அப்டேட்டை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.